தோல்வி ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். நம்ம வாழ்க்கையில சில சமயம் நீங்க எவ்வளவுதான் ஆசைப்பட்டாலும், எவ்வளவுதான் உங்க மேல உழைச்சாலும் சில விஷயங்கள் நாம நினைச்ச மாதிரி நடக்கவே நடக்காதுங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லாமே தடங்கலா இருக்கிற மாதிரி ஒரு நேரம் வரும். அப்போ நாம உடைஞ்சு போன மாதிரி உணர்வோம். நீ யாரை கேட்கிறாய்? இதுதான் நீங்க முக்கியம். இப்போ நீங்க ரொம்ப நொறுங்கி போயிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்க பிசினஸா இருக்கலாம், இல்ல இன்னைக்கு உடைஞ்சு போன உங்க மனசா இருக்கலாம், இல்ல உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கிற காசு தான் கம்மியா இருக்கிறதா இருக்கலாம். நான் உடைஞ்சு போயிட்டேன்னு நீங்க சத்தம் போட்டு சொல்லுவீங்க. சில சமயம் உடம்புல பலவீனம் வரலாம், மனசளவுல உடைஞ்சு போயிடலாம், இல்ல இதயமே நொறுங்கி போன மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போகும். ஆனா அந்த அடையாளம் நீங்க தோத்துட்டீங்கன்னு சொல்ற அடையாளமா இருக்கணுமா, இல்ல உங்க வெற்றியோட அடையாளமா இருக்கணுமாங்கிறது உங்க கையில தான் இருக்கு. நன்றி உணர்வும் நம்பிக்கையும் இந்த உடைஞ்சு போன நிலையும் சோதனைகளும் ஒரு ஆசிர்வாதத்தை உருவாக்கும். நீங்க எங்க போறீங்கங்கிறது நீங்க எந்த திசையை நோக்கி போறீங்கங்கிறத தீர்மானிக்கும். ஆனா முக்கியமா நீங்க யாரை கேட்கிறீங்கங்கிறது தான் காரணம். இப்போ நீங்க ஒரு பள்ளத்தாக்குல நடந்து போறீங்கன்னு வச்சுக்குவோம். அங்க ரெண்டு குரல் கேட்கும். ஒன்னு ஞானம் நிறைந்ததா மதிப்புக்குரியதா இருக்கும். அது நன்றியுணர்வை பத்தி பேசும். இன்னொன்னு முணுமுணுத்துக்கிட்டே இது தப்பு, இது என்னோட குற்றம்னு சொல்ற மாதிரி இருக்கும். நீங்க எந்த குரலை கேட்டுறீங்கங்கிறது தான் முக்கியம். ஒரு குரல் நம்பிக்கைய கொடுக்கும். ஏன்னா ஒவ்வொரு தடவை நீங்க உடைஞ்சு போகும்போதும் அது ஒரு வாய்ப்புங்க. ஒன்னு நீங்க அப்படியே விட்டு கொடுத்து உடைஞ்சு போய் படுக்கலாம். இல்லனா வலிமை பெறவும், புத்திசாலியாக மாறவும், வேகமாகவும் கடினமாகவும் நிலையாகவும் மீள்தன்மையுடனும் இன்னும் சிறந்தவராக மாறவும் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. மீண்டும் எழுந்து நில்லுங்கள். நீங்க தொடர்ந்து பயணிக்க ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கணும். அந்த காரணத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சுன்னா நீங்க அதை செய்யறதுக்கு போதுமான பலிசாலிதான்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா உங்ககிட்ட அந்த சக்தி இருக்கு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அவங்க கடந்து போற எந்த கஷ்டத்தையும் தாண்டி வர்றதுக்கு தேவையான எல்லாமே அவங்களுக்குள்ளேயே இருக்கு. அவங்க அதை தாண்டி வரணும்னு முடிவு செஞ்சா போதும். சோகங்களும் சோதனைகளும் எல்லாருக்கும் வருங்க. ஆனா வலிமையானவங்க மட்டும்தான் உயிர் பிழைப்பாங்க. சண்டை முடிஞ்சு போச்சுன்னா அந்த சண்டை வெறும் ஆரம்பந்தான். ஒவ்வொரு தடவை நீங்க எல்லா வழிகளையும் போய் பார்க்கும்போது நீங்க முணுமுணுக்காம தைரியமா போங்க.